குழித்துறை அரசு மருத்துவமனையில் பெண்ணின் சடலத்தை பிணவறைக்கு கொண்டு செல்ல லஞ்சம் வாங்கிய ஊழியர். கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகேயுள்ள குஞ்சாலுவிளை பகுதியைச் சேர்ந்தவர் செல்வின் இன்பராஜ், வயது எழுபத்திரண்டு. இவரது மனைவி பிரேமாவதி, வயது அறுபத்தி மூன்று. கணவன் மனைவி இருவரும் நேற்று தங்களது மோட்டார் சைக்கிளில் ரப்பர் தோட்டத்தில் பால் எடுப்பதற்காக சென்று கொண்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த தனியார் கல்லூரி பேருந்து ஒன்று பைக் மீது மோதியதில் பிரமாவதி நிலைத்தடுமாறி கீழே விழுந்துள்ளார். இதில் பேருந்தின் சக்கரம் பிரேமாவதி மீது ஏறி இறங்கியதில் அவர் சம்பவ இடத்திலேயே பலியானார். பின்னர் அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அப்போது அங்கு வந்த மருத்துவமனை ஊழியர் ஒருவர், உடலை பிணவறைக்கு கொண்டு செல்ல வேண்டுமானால் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் தர வேண்டும் என கூறியுள்ளார். இதனால் வேறு வழியின்றி செல்வின் இன்பராஜின் அண்ணன் மகன் ஜீ பே மூலம் மருத்துவமனை ஊழியருக்கு ஆயிரத்து ஐநூறு ரூபாய் அனுப்பியுள்ளார். அதன் பிறகுதான் பிரேமாவதியின் சடலத்தை பிணவறைக்கு கொண்டு சென்றனர். இதற்கிடையே குழித்துறை அரசு மருத்துவமனை ஊழியருக்கு ஜீ பே மூலம் பணம் அனுப்பியதை செல்வின் இன்பராஜின் அண்ணன் மகன் அதனை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பதிவிறக்கம் செய்துள்ளார். பின்னர் அதனை சமூக ஆர்வலர் ஒருவருக்கு அனுப்பியுள்ளார். மேலும் மருத்துவமனை ஊழியர் பேசிய ஆடியோவையும் அவர் அனுப்பியுள்ளார். தற்போது இந்த ஆடியோ மற்றும் ஜிபே ரசீது ஆகியவை சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது.
ஒரு பாடியை தூக்கி உள்ள வச்சதுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கியிருக்கீங்க. நீங்க திருப்பி அனுப்புங்க, அது மேட்டர் இல்ல. என்னத்து எதுக்குன்னு ஜேடி இப்ப நாங்க கேட்போம். நான் ஜேடி பார்வதிபுரம் தாண்டியாச்சு. ஜேடி கிட்ட பேசிட்டு எங்க வரையில நமக்கு பாத்துக்குவோம்,
சரி, நீ பண்ணுங்க பண்ணுங்க. நீ பண்ணாலும் என்ன செய்ய, நம்ம வேலை இல்லை, நீங்க தூக்கு தூக்குங்க, குழப்பம் இல்லை.
எங்க வரையில பாத்துக்குவோம். ஆ? நீ எல்லாம் ஒரு அரசாங்கம் உனக்கு ஏற்கனவே நான் கண்ணு வச்சு வச்சது ஆறு மாசத்துக்கு முன்னாடி. உனக்கு உங்களுக்கு எதுக்குல காசு? ஒரு பாடியை தூக்கி உள்ள வைக்கிறதுக்கு எதுக்கு காசு உங்களுக்கு? உங்களுக்கு காசு வேணுமா பாடியை தூக்கி உள்ள வைக்கிறதுக்கு? உன் வேலை என்னது? உன் வேலை என்னது சொல்லு.